ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 943. ஓம் சர்வஜ்ஞாய நமக. எல்லாம் அறிந்தவருக்கு நமஸ்காரம். என்னிடம் மிக்க மகிழ்ச்சி அடைந்த குரு என்னை தமதருகில் தருவித்து என் சிரம் உடல் மீது தமது உள்ளங்கையால் வருடி கொடுத்து என்னிடம் அன்பு ஒரு கனிவான மொழியில் பேசி அவரது பள்ளியில் என்னை சீடனாக சேர்த்து கொண்டார். அங்கே நான் என் தாய் தந்தையர் மற்றும் எல்லா பந்துக்களையும் இச்சைகளையும் அடியோடு மறந்தேன். அவரையே உற்று பார்ப்பதை விரும்பினேன். அவர் அங்கே என் கண்முன் காணாவிடில் கண்கள் இருப்பதையே நான் விரும்பவில்லை. திரும்பி போக நான் விருப்பப்படவில்லை. குருவை தவிர வேறு எல்லாவற்றையும் மறந்தேன். என் உயிர் என் பார்வையிலேயும் என் பார்வை அவர் மீதும் நிலைத்து நின்றது. என்னுடைய தியானத்தில் லட்சியம் இதுவே. எந்தவித பிரயத்தனமோ படிப்போ எதுவுமின்றி முழுவதும் குருவின் கிருபையால் மட்டுமே தானாகவே ஆத்ம ஞானம் கிட்டியது. குரு கிருபை ஒன்றே தமது சாதனை. அதன் பயனாக அனுபவமாக ஞானம் பிறந்தது. இவ்வாறு பாபா தமக்கு எல்லாம் அறியும் ஞானம் எப்படி கிடைத்தது என கூறியுள்ளார். பகவத்கீதை, ஞானேஸ்வரி, ஸ்ரீமத் பாகவதம், ஏகநாத போத்தி, அத்தியாத்ம ராமாயணம், உபனிஷத்துக்கள் எல்லா ஞானமும் பாபாவிடம் குடிகொண்டிருந்ததை அவர் வரலாற்றை படிப்பதிலிருந்து நாம் அறியலாம். ஸ்லோகம் 944. ஓம் சர்வ விதே நமகே. எல்லாம் உணர்ந்தவருக்கு நமஸ்காரம். பிள்ளை பிராயத்திலிருந்து வாலிப பிராயத்திற்குள் 12 ஆண்டுகள் குருகுலவாசம். குருவிடம் அத்தியந்த பிரேமையுடன் விசுவாசத்துடன் சேவை. எந்தவித உபதேசமோ போத்தனையோ இல்லாமல் குருவின் கிருபையால் குருவின் அருட்பார்வை ஒன்றினால் மட்டுமே ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டவர் ஸ்ரீ சாய்பாபா. ஆத்ம ஞானம் என்பது எல்லாம் அடங்கியது. வேதங்கள், வேதாந்தம், புராணங்கள், இதிகாசங்கள், சாஸ்திரங்கள் என எல்லா சமய நூல்களிலும் அடங்கிய சாரமாகிய ஞானம் அவருடைய ஆத்ம ஞானத்துள் அடங்கியது. பிரம்ம ஞானம் வேண்டும் என்று ஒருவர் வருகிறார். அவருக்கு தக்க விளக்கம் அளிக்கிறார். கீதையின் சாரம், உபனிஷத்தின் சாரம் எல்லாவற்றையும் பக்தர்களுக்கு புரிய வைக்கிறார். ஒவ்வொரு பக்தனுக்கும் எது உகந்தது என்பதை உணர்ந்து அதை அளிக்கிறார். பக்தர்கள் கேட்காமலேயே அவர்களுடைய தேவைகளையும் குறைகளையும் அறிந்து விடுகிறார். ஆகவே பாபா எல்லாம் உணர்ந்தவராகிறார். ஸ்லோகம் 945. ஓம் சர்வஸ்மை நமக.
எல்லாமுமாக இருப்பவருக்கு நமஸ்காரம். ஏகோ விஷ்ணு மகத்பூதம் பிருதக்பூதான் அநேகசக த்ரீன் லோகான் வியாபிய பூதாத்மா புங்க்தே விஸ்வபுக் அவ்யயங்க. ஒன்றேயான மாபெரும் பொருள் விஷ்ணு. பல்வேறாக பிரிந்து வெவ்வேறாக உண்டாக்கிய அனைத்தையும் மூவுலகையும் வியாபித்து நின்று அழிவும் மாறுபாடும் இல்லாதவராக அனைத்தையும் ஆள்கிறார். இது விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். பாலஸ்ருதியாக வரும் ஸ்லோகம் இது. ஒரே பரம்பொருளான விஷ்ணு எல்லா ஜீவன்களின் உள்ளும் புறமுமாக வியாபித்து இருக்கிறார். எல்லாமுமாக இருப்பவர் அவரே, எங்கும் நிறைந்தவர் அவரே. அந்த பரம்பொருளான விஷ்ணு தம் இதயத்தினுள் இறங்கிவிட்டதாக பாபா சொல்கிறார். ஆகவே அவரும் எல்லாமுமாக இருப்பவர் ஆகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.